பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில வரைபடத்தில கூட காணாம போன ஒரு வலிமையான ராஜ்யம் இருந்துச்சு. அந்த ராஜ்யத்தோட பேர் வீரநாடு. அங்க வாழ்ந்த மக்கள் அறிவும் தைரியமும் சேர்ந்தவர்கள். பயம்னு ஒன்னே தெரியாத இனம். ஆனா ஒரு நாள் எந்த போரும் இல்லாம, எந்த அழிவும் இல்லாம அந்த ராஜ்யம் உலகத்திலிருந்து திடீர்னு மறைஞ்சிடுச்சு. காலங்கள் கடந்து இப்ப காலத்துல ஆதி என்னும் ஒரு இளைஞன் பழைய கல்வெட்டுகளையும் வரலாற்று சின்னங்களையும் ஆராய்ந்து வர்றான். ஒரு நாள் கடற்கரை அருகே தோண்டும்போது அவனுக்கு ஒரு உடைந்த செம்புத் தகடு கிடைக்குது. அதுல ஒரு சிங்கமும் சூரியனும் சேர்ந்து பொறிக்கப்பட்ட ஒரு மர்மமான சின்னம் இருந்துச்சு. அந்த சின்னத்தை பார்த்த நிமிஷமே ஆதிக்கு இது சாதாரண விஷயம் இல்லைன்னு தோணுது. அந்த இரவு அவன் தூங்கும்போது கனவுல ஒரு பழைய நகரமும் எரியும் விளக்குகளும் யாரோ நாங்கள் அழியலை, நாங்கள் காத்திருக்கிறோம்னு சொல்ற குரலும் கேக்குது. அடுத்த நாள் ஆதியோட நண்பி மித்ராவோட சேர்ந்து அந்த சின்னம் காட்டிய இடத்துக்கு பயணம் ஆரம்பிக்கிறாங்க. காடு, மலை, பாழடைந்த பாதைகள் எல்லாம் கடந்து போகும்போது காற்றே அவர்கள்கிட்ட திரும்பி போங்கன்னு எச்சரிக்கிற மாதிரி இருக்கு. ஆனாலும் ஆதியோட மனசு பின்னுக்கு திரும்பல. ஒரு இடத்துல பழைய கல் தூண்களும் முறிந்த கோயில் சின்னங்களும் கிடைக்குது. அங்க திடீர்னு ஒரு வயசான மனிதர் தோன்றுறார். அவரோட கண்களில பல நூறு ஆண்டுகளோட பாரம் தெரிகுது. அவர் ஆதிக்கிட்ட வீரநாடு தூங்குது, அதை எழுப்புறதுக்கு சுத்தமான மனசு வேணும்னு சொல்றாரு. அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. உனக்கு அதிகாரம் வேணுமா, இல்ல மனிதநேயம் வேணுமா? ஆதி ஒரு நொடி கூட யோசிக்காம மனிதநேயம்தான் சொன்ன உடனே பூமி மெதுவா நடுங்க ஆரம்பிக்குது. கல் தூண்கள் ஒளியோட நடுங்குது. மண் உடைய ஆரம்பிக்குது. மித்ரா பயந்தாலும் ஆதியோட முகத்துல ஆச்சரியமும் தைரியமும் இருக்கு. அந்த நிமிஷத்துல பூமிக்கு கீழே இருந்து ஒரு பெரிய பழைய நகரம் மெதுவா வெளிவருது. உயரமான கோபுரங்கள், சின்னங்கள், கோயில்கள் எல்லாம் ஒளியோட தெரியுது. அப்போ வானத்திலிருந்து ஒரு கனமான குரல் கேக்குது. நீதான் ஆயிரத்தில் ஒருவன்னு. ஆதியும் மித்ராவும் அதிர்ச்சியோட அந்த மறைந்த ராஜ்யத்தை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. ஆனா கதை இங்க முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வீரநாடு முழுசா வெளிவரல. அந்த ராஜ்யத்தோட உண்மையான ரகசியம் இன்னும் பூமிக்குள்ளேதான் இருக்கு. ஆதி எதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டான்? அந்த ராஜ்யம் உண்மையிலேயே எழுமா? அதுக்கான பதில் அடுத்த பாகத்துல.